Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard social science பொருளாதார பெருமந்தம் இந்திய வேளாண்மையின் மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியதுங்கிற 2 மார்க் கொஷினுக்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொருளாதார பெருமந்தம். பெருமந்தம் அப்படிங்கிறது பொதுவாக வீழ்ச்சி அடைந்த நிலையையோ அல்லது ஒரு எந்தவித மாற்றமும் இல்லாத மந்த நிலையையோ தான் குறிக்குது. பொருளாதாரம் முதல் உலகப் போருக்கு பின்னாடி பல்வேறு நாடுகள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பெருமந்தம் வேளாண்மைக்கும் உள்நாட்டு உற்பத்தி தொழில்களுக்கும் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தியது. பொருளாதார பெருமந்தம் 1929ஆம் ஆண்டு இந்திய வேளாண்மைக்கும் உள்நாட்டு உற்பத்தி தொழில்களுக்கும் மரண அடியை கொடுத்தது. எடுத்துக்காட்டாக வேளாண் உற்பத்தி பொருட்களின் விலை பாதியாக குறைந்தது. விவசாயிகள் அரசுக்கு கொடுக்க வேண்டிய குத்தகை தொகையில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் அவங்க விளைவிச்சு கொடுக்கிற விளைபொருட்களை பாதி விலைக்கு தான் எடுத்துக்கொண்டனர். இதனால் விவசாயிகள் அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டனர். விலைவாசியில் ஏற்பட்ட மிக பெரும் வீழ்ச்சி இந்திய தேசியவாதிகளை உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கும் கோரிக்கையை வைக்க தூண்டியது. இப்படி விலைவாசியில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் காரணமாக இந்திய தேசியவாதிகள் என்ன பண்ணாங்க? உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கும் கோரிக்கையை வைத்தனர். How did Great Depression impact on the Indian agriculture? The Great Depression 1929 also dealt a death blow to Indian agriculture and indigenous manufacturing sector. The value of farm produce declined by half, while the land rent to be paid by the peasant remained unchanged. In terms of prices of agriculture commodities, the obligation of the farmers to the state doubled. Thank you.